பிடிபடும் காலம் வந்து விட்டது. அதாவது இந்த கிராமத்துலலாம் பெரியவங்க, வயசானவங்க எங்கேயாவது உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கவங்க சொல்லுவாங்க, இவன் எங்கேயாவது செமத்தியா உத வாங்க போறான்டா அப்படின்னு சொல்லி எவனாவது பண்றதை பார்த்துட்டு பெரியவங்க பேசிக்கிருவாங்க. அவன் கண்டிப்பா எங்கேயாவது போய் செமத்தியா உத வாங்குவான். அவனை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க, இவன் சொன்னா கேட்க மாட்டான், இவன் திருந்த மாட்டான், எதுக்கு நம்ம மூச்சு போட்டுக்கிட்டு நோகாம இவன் எங்கிட்டாவது செமையா வாங்க போறான், வாங்கட்டும் உத வாங்கட்டும்னு விட்டுருவாங்க. அது மாதிரி தான் நம்ம எப்பயுமே ஸ்டார்டிங்லேருந்து என்றைக்குமே மாற்று கருத்து இல்லாமல் நம்மள் சொல்லுவது, தமிழன் இந்த உலக நாடுகளில் எந்த நாடுகளில் பார்த்தாலும் நல்ல புத்திசாலி தலை, அதாவது ஹ கமலா ஹாரிஸ் அமெரிக்க துணை அதிபராக இருக்கிறவங்க, தமிழ்காரவங்க, பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க, இது மாதிரி நிறைய அப்துல் கலாம், எவ்வளோ பேர் சொல்லலாம். எல்லா நாட்டிலையுமே டாப்பஸ்ட்டு டாக்டர் போஸ்டிங்கில் அயல் நாட்டுகளில் கூட நிறையா மருத்துவர், நல்ல சிறந்த மருத்துவராக இருக்கிறவங்க, எவ்வளவோ பதவிகள் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் பல மாநிலங்களையும் சரி, அயல் நாடுகள்லையும் சரி, டாப் போஸ்டிங்கில் இருக்கிறது ஃபுல்லாக தமிழன் தான் இருப்பாங்க. தமிழனே சிறந்த புத்திசாலி, அறிவாளி, திறமைசாலி என்பதில் என்றும் மாற்று கருத்து இல்லாதவே நான். திரு ஞானேஷ்குமார் தங்கப்பிள்ளை, செல்லப்பிள்ளை, நல்ல நல்ல வேலையெல்லாம் பண்ணுற பிள்ளை. அந்த பிள்ளை அடுத்து தமிழ்நாட்டுக்கு வரப்போகிறார். அதான் சொல்லுவாங்க, புறா கூட்டில் ஒருத்தன் கை வைப்பான், புறா பேசாமல் ஒன்றும் பண்ணாமல் விட்டுரும். அடுத்து வந்து என்ன, காக்கா கூட்டில் கை வைப்பான், விட்டுரும். இதில் வந்து தேன் கூட்டில் வந்து கை வைக்கும்போது டப்பு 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 டப்புன்னு தேனு கொட்டி விட்டுரும், வாங்க ஆயிரும். எதிர்பார்க்கவே மாட்டேன், என்ன புறா அவ்வளோ பெருசாக இருக்குது, அதுவே ஒன்றும் பண்ணலை, காக்கா எவ்வளோ பெருசு, அதுவே நம்ம அந்த கூட்டை வந்து கை விட்டு கலைச்சோம் ஒன்றும் பண்ண மாட்டேன்ருச்சு, இது என்ன இத்தினுண்டு இத்தினுண்டா இருக்குது ஈ சைஸில், இது என்னத்தை பண்ணிட போகுதுன்னு சொல்லி கையை வைக்க போகிறாங்க. அப்போ என்ன பண்ணும், தேனி வேலையை காட்டி விட்டுரும். தமிழ்நாட்டில் நம்மால் வந்து உலகத்தில் இதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு இவங்க எதெல்லாம் நினச்சாங்களோ அதெல்லாம் செய்வாங்க. நம்மால் பயங்கர திறமைசாலிக, புத்திசாலிக. நோகாம வாடா ராசா, வாப்பா ஐயா ராசா, உன்னை தானே எதிர்பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக வேலையை காட்டுருவாங்க. க்ளீனாக வந்து எதெல்லாம் வந்து இது கவுண்டெல்லாம் பண்ணுவாங்களே, மிஸ்ஸெல்லாம் கவுண்டிங் பண்ணியே சொல்ல தேவையில்லை, எத்தனை பேர் ஓட்டு போலிங் ஆச்சுன்னு. நம்மால் வெளியில் வாசலில் நின்றுட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருத்தன் நின்று கவுண்டிங் பண்ணி எண்ணிட்டு இப்போ உள்ளே போகிறவங்கள, ஓட்டு போட போகிறவங்கள எண்ணி மேனுவலாகவே நோட்டில், தவணை நோட்டில் எழுதி வைக்கிற மாதிரி.
சும்மா சாதாரண ரப் நோட்டில் எழுதி வச்சிருவான். இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பெட்டியை சீல் வைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு பூத்துலையும் போலிங் எத்தனை ஓட்டு ஆச்சுன்றதே நம்மளால் கனெக்ட் பண்ணிடுவான். இங்கே பிராடுத்தனம் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்கு எவிடன்ஸை ரெடி பண்ணி வச்சிருவான் நம்மால். எந்த ஜிக்ஜாக் வேலை, தில்லாலங்கடி வேலை எதுவுமே தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. அது போக இவங்க வந்து என்னன்னா, பாரம்பரிய ஓட்டுன்னு ஒன்று இருக்கு. எல்லாருமே வந்து ரொம்ப காலமாக பத்திரிக்கையாளர்லேருந்து எல்லாருமே சொல்லுவாங்க, திமுகவின் பாரம்பரிய ஓட்டு போடுற யாருமே எக்காரணத்தை முன்னிட்டும் மாற்றி வாக்களிக்க மாட்டார்கள். இதை தெரிஞ்சுக்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாரம்பரிய வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கு. அனைத்து பத்திரிகையாளர் எல்லாருமே வந்து நிறையா பேர் பேசி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பேச்சாளர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிப்பவர்கள் எப்பவுமே மாற்றி வாக்களிக்கவே மாட்டாங்க. இவங்க என்ன பண்ண போறாங்க, நார்த்தில் பீகார்ல மாதிரி வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஒன்று இந்த பதினெட்டும் அந்த இருபதும் சேர்த்தா முப்பத்தெட்டுன்னு இவங்க ஏதாவது டுபாக்கூர் வேலையை சொல்ல போகிறாங்க. நம்மால் எல்லாமே வந்து பேப்பரில் சும்மாவே இந்தந்த பூத்துக்குள்ளே இத்தனை பேர் போனேன் வந்தேன், ஓட்டு போட்டவன் இத்தனை பேர், ஆம்பளை ஆள் இத்தனை பேர், பொம்பளை ஆள் இத்தனை பேர், வயசானவங்க இத்தனை பேர், நம்மால் எல்லாமே வந்து பயங்கரமாக பர்ஃபெக்டாக டேட்டாவை எவிடன்ஸோடு வச்சுருக்க போகிறேன். இதில் பாரம்பரிய ஓட்டு வங்கி வந்து இவங்களுக்கு தெரியாத முக்கால்வாசி பேருக்கு. பாரம்பரிய ஓட்டு வங்கி எந்த சூழ்நிலையிலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட பாரம்பரிய ஓட்டு வங்கி எங்கேயுமே மாறாது. இவங்க ஃப்ராடு பண்ணாங்கன்னு சொன்னால் பாரம்பரிய ஓட்டு வங்கியில் லாஸ்ட் கணக்கு காட்ட போகிறேன். எல்லா பயிலும் கொதிச்சு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கேஸு ஒரு லட்சம் கேஸ் ஆக போகுது. இவங்க எலெக்ஷன் வந்து ஃப்ராடு பண்ணி ரிசல்ட்லாம் வந்துச்சுன்னா கேஸ் ஜட்ஜெல்லாம் மிரள்ற அளவுக்கு கேஸு பல லட்சம் கேஸ் ஆகவே எல்லாருமே இதில் முக்கால்வாசி பேர் எல்லாம் லா படித்தவங்க. ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு ஆள் ஆளுக்கு கூட்டம் கூட்டமாக போய் கோர்ட்டில் நின்று இவங்களை உண்டுலன்னு ஆக்கி மொத்தத்தில் இவங்களுக்கு அன்னைக்கு தான் வந்து தீபாவளியை கொண்டாடி திருட சொல்கிறவனை வந்து எதுவும் சொல்கிறவங்க வந்து ரெண்டாவது அவன் சொன்னா உனக்கு எங்கே அறிவு போச்சுன்னு சொல்லி செய்கிறான் பார்த்தீங்களா. செய்கிறவன் மாட்டி முழிச்சு ஒன்றுக்காகாம போகிற சூழ்நிலை விரைவில் வரப்போகிறது. இது விரைவில் நடக்கும். தமிழ்நாட்டில் வந்து ஓட் சோரி எனும் ஓட்டு திருட்டை இவங்க அடுத்து செய்ய வரப்போகிறாங்க. எல்லா பயிலும் கையும் களவுமா பிடிச்சி கேஸு மேலே கேஸு கோர்ட்டே தப்பிக்கிற அளவுக்கு மக்கள் எல்லாம் வந்து இத்தனை பேர் நாங்கள் ஓட்டு போட்டோம், இவன் இப்படி கவுண்டிங்கில் சொல்கிறான், இது முழுக்க முழுக்க பொய்ன்னு அத்தனை பேரையும் கொண்டு வர முடியுமா? இல்லை. பாரம்பரிய ஓட்டு இருக்கிற எல்லா பயிலும் யோசிக்கவே மாட்டான். எத்தனை நாள் பொழப்பு கேட்டாலும் பரவாயில்ல, நேராக கோர்ட்டுக்கு வந்து நின்றுவான். இவங்களுக்கு முடிவுரை தமிழகத்தில் கேரளா இதே தான், தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி தான் கேரளா மக்களும். மொத்தத்தில் தேர்தல் தலைமை அதிகாரி வந்து எல்லாத்துக்குமே ஃப்ராடுத்தனத்துக்கு உடந்தை போகிறாரு ஞானேஷ்குமாருன்றது வந்து ஞானேஷ்குமாருக்கு சிறந்த பாடம் தமிழகத்தில் காத்து கொண்டிருக்கிறது. வாருங்கள், தமிழகம் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பு கொடுக்கும். எப்பேற்பட்ட ஆளையும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. எப்பேற்பட்ட மாநிலத்திலேருந்து எப்படிப்பட்ட ஆள் வந்தாலும் முக்கால்வாசி வடநாட்டு கொள்ளையர்களை வந்து தமிழ்நாட்டு போலீஸ் பிடிச்சுன்னு சொல்லுவாங்க. நம்மால் எல்லாத்துலேயுமே எக்ஸ்பர்ட்டு. தமிழ்நாட்டுக்கு வாருங்கள், உங்களுக்கு இனிமேல் நீங்கள் வந்து உங்கள் லைஃபு பண்ணின அனைத்திற்கும் மற்றதுக்கு கிளைமேக்ஸ் எலெக்ஷன்
लिया देवांशी।
भैया, सीट आगे करनी पड़ेगी आपको।
எலெக்ஷன் கமிஷனுக்கு கண்டிப்பான முறையில் ஃப்ராடு பண்ணால் தமிழகம் சிறப்பான பாடம் கற்றுக் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.